ஹாய், மார்னிங்கே ஆத்யாவை இழுத்து கிளப்பி கிளம்பலாம் இல்லை சார், அப்படியே தூக்கி போட்டுட்டு காரில் கிளம்பிட்டுருக்கோம். எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா சென்னையிலேருந்து நேராக திருநெல்வேலி தான். பட் நடுவில் கொஞ்சம் அங்கங்கே ஸ்டாப் பண்ணி ரெஸ்ட் எடுத்து கொஞ்சம் சாப்பிட்டுட்டு ஸோ அந்த மாதிரி தான் போக போகிறோம். சாமி கும்பிட்றதுக்கு தான் இந்த ட்ரிப் இருக்க போகுது. பட் அப்படி எந்த ஒரு ஃபன்னான ட்ரிப்போ அப்படிலாம் எதுவும் இல்லை. ஜஸ்ட் நாங்கள் போய் திருநெல்வேலியில் நெல்லையப்பரை பார்க்குறது தான் மெயின் திங். அதுக்கப்புறம் மற்ற ஏதாவது ஒரு சுற்றி பார்க்கறது இருக்குது அப்படின்னா நாங்கள் அந்த அதெல்லாம் நாங்கள் பார்க்கலான்னு ஒரு பிளானில் இருக்கோம்.
Thondi river, Thondi river, Palar cross பண்ணிட்டோம். தொண்டி ரிவர்,
திருச்சிக்கு இன்னும் ஒன் எயிட்டி ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் இருக்குது. இப்போதான் சங்கராபரணமா அந்த சங்கராபரணி ரிவரை தாண்டி இருக்கோம்.
சங்கராபரணி.
இன்னும் போகணும். சார் தூங்குறாரு.
சரி, இப்போ கல்யாணத்துக்கு முன்னாடிலாம் வந்து நம்ம எங்கேயாவது ட்ரிப் போனோம்னா அது அந்த ட்ரிப் எப்படி இருக்கும், அது எதை நோக்கி இருக்கும்?
ம்
இப்போ நம்ம இப்போ வந்து வெறும் வந்து ஆன்மீக ட்ரிப்பா இருக்குல்ல.
கல்யாணத்துக்கு முன்னாடி நம்ம எங்கேயும் ட்ரிப் போயிருக்கோம்.
நீ போயிருப்பல தனியா, நான் எங்க அப்பா கூட போயிருக்கேன். ஃபுல்லாவே டெம்பிள்.
நான் இப்போ கூட தனியாக போனால் சந்தோஷம். இல்லை இல்லை, அப்படிலாம் இல்லை. இது வந்து இதுவும் ஒரு ஜாலி தான். பட் என்ன இதில் வந்து எல்லாமே நம்மளே பண்ண வேண்டியதாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸோடு போனால் எப்படி வேணாலும் போகலாம். சில பேருக்கு புரியும்.
எல்லாருக்கும் ஃப்ரெண்ட்ஸோட போக தாங்க பிடிச்சிருக்கு, ஒய்ஃபோட போகலாம் பிடிக்கல. அது மட்டும் இதுல வந்து உறுதியாக தெரிகிறது. அது ஏன் அப்ப நாங்க மட்டும் நாங்க மட்டும் ஹஸ்பண்ட் கூட தான் போகணுமா?
பிடிக்கலன்னா நான் சொல்ல,
நாங்க எங்க ஃப்ரெண்ட்ஸோடலாம்?
நீங்கெல்லாம் ஏன் ஒரு அஞ்சு ஃப்ரெண்ட்ஸு சேர்ந்து நீங்கள் விமன்ஸ் எல்லாம் தனியாக போகக்கூடாது?
சரி, ஓகே ஓகே. நான் வந்து என் ஃப்ரெண்ட்ஸோட நான் வந்து நெக்ஸ்ட் ட்ரிப் என் ஃப்ரெண்ட்ஸோட நான் போறேன்.
எனக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை, ஜாலியாக போயிட்டு வா. அதுதான் நானும் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். நீ ஜாலியாக நீ ஜாலியாக போயிட்டு வா.
அரே, மழை வர போகுது.
அப்படியா?
மேல பாரு.
Is this a mountain or a hill?
Mountain. This is mo that's that is mountain.
No. I I guess this
நிறைய பாட்டு கேக்கு, காலை கேக்கு.
இது இந்த ரிவர் பேர் என்ன தெரியுமா செல்லம்?
தெரியும்.
இந்த காவேரி ரிவர்.
நான் இதுல ட்ரெயின் போவோம்.
ஆ, அது ட்ரெயின் இல்லை, அது அது என்ன சொல்லுவாங்க?
water tubes.
Daddy,
தொடப்பத்தை வச்சு நம்ம
வாங்க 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 வாங்க.
அந்த இதெல்லாம் விற்கிறாங்க.
ஒன்றில் போட சொல்லிட்டா ஒன்றில் பிடிக்கும்.
எலக்ட்ரிசிட்டி ஜென்ரேட்டராக கூட இருக்கும்.
ராகுல் படிச்ச வரைக்கும் ஆஃப்டர்நூன் ஆச்சுன்னா கொஞ்சம் மழை பெய்யுற மாதிரி இருக்கும்னு சொன்னாங்க. பட் பயங்கர வெயிலா இருந்தது. பட் இப்போ இப்போ என்ன சொல்றீங்க?
மழை பெய்கிற மாதிரி தான்.
மழை பெய்யுற மாதிரி இருக்கு. இருங்க, நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
மழை
கரெக்டா போட்டுருந்தது.
கரெக்டா மழை வந்துச்சு.
ஏய், டேட்டா எடுத்தது நான் தான், மழை வரும்னு சொல்றது நான் தான்.
ஏ மழை அங்கே வருது.
ஆனால் கரெக்டாக திருநெல்வேலியில் மட்டும்தான் மழை வரும்னு எனக்கு தெரியாது. போகிற வழியெல்லாம் மழை இருக்கும்னு நினச்சேன்.
ஓ அப்படி.
போட்டோல பாருங்க,
வீடியோல பாருங்க நல்லா
வீடியோல பாருங்க, சூப்பரா. எனக்கு ஒண்ணுமே தெரியல.
நம்ம இந்த டைரக்ஷனில் ட்ராவல் பண்ணுறோம்.
ஜாலியா. மழை வந்துச்சா? ரொம்ப நேரமா எதிர்பார்த்துட்டு இருந்தாரு சார், மழை மழை மழை. ரொம்ப ஃபாஸ்டா போகுது. இதுதான் தாமிரபரணி ஆறு. தாமிரபரணி ஆறுல தண்ணியே காணோம்.
ஐயோ, இதை வேற.
மணி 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 அப்படி சுட்டி போயிட்டு அப்படி ரிட்டர்ன் போயிட்டே இருறோம். அது எவ்வளோ கிலோமீட்டருக்கு காமி?
செவன் ஃபிஃப்டி மீட்டர்ஸ் தான் நாங்கள் இருக்கு.
காமி
Seven fifty.
என்ன பண்றீங்க? கேக் போயிடுச்சுடா கீழே. ஏதோ துபாயில இருக்க மாதிரி இருக்கு.
என்ன ஸ்லோவா வருது?
டீ பத்திரம்டா.
உருவி இப்போ உருவி கிட்ட உருவி.
சரி உருவி போலாம். இப்ப டாடி வந்து சொல்ல போறேன். ம்
காலையில் அஞ்சு மணிக்கு போக வேண்டிய கோயில் இப்போ ஏழு மணி ஆகுது, இப்போ தான் கிளம்புறோம்.
ம்
போயிட்டு ஆ நெல்லையப்பர் கோயில் போகிறோம். ஆஸ் I said, இது ரொம்ப நாளாக பிளான் பண்ணிகிட்டே இருந்து இப்போ தான் நடந்திருக்கு. நம்ம டிசிஷன் எடுக்க முடியாது, அவர் கூப்பிட்டா தான் நம்ம வந்து பார்க்க முடியும்.
டாடி டாடி ரூட்டு லெஃப்டோ ரைட்டோ இருக்கு.
இல்லவாவே ஸ்ட்ரைட்டாக போயிட்டு லெஃப்ட் எடுத்தால் வந்துடும்.
ம்
ஓகே,
ம்
நாங்கள் கோயில் போயிட்டு
ஆ
உங்களுக்கு சொல்றோம்.
உங்களுக்கு அங்கே என்ன அப்டேட் இருக்கோ அதை நாங்கள் சொல்கிறோம். கோயிலை உள்ளே எடுத்துகிட்டு போக முடியாதுன்னு நினைக்கிறேன் ஃபோனு, அதையும் அங்கே போய் பார்க்கலாம். டாட்டா.
டாடா.
டாட்டா.
சூப்பராக இருக்குல்ல?
ஃபோன் போகணும் சொன்னாரு, பண்ணிட்டு போங்க.
ம்
அம்மா அம்மா எனக்கு அந்த காட்டும் பிடிக்கும்.
சரி செல்லம்,
ஞாபகம் இருக்கா?
பாடு பாடு பாடு.
ஓ இது இப்படி, அதுக்கப்புறம் தான் அது.
ஓ டெம்பிள் அது, இது முன்னாடி இருக்கிறது கடைங்கெல்லாம் இருக்கு.
சிவாயம் சிவாயம்
ஆ
சிவா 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 சிவா.
கார் பார்க்கிங் எங்க இருக்கு? எவ்வளோ பெரிய தேர் பாரு, இதுதான் தேர். அதில் வந்து சாமி மேலே வச்சு ஏற்றிட்டு போகிறாங்க. பார்த்துட்டு போ.
வாங்க.
ம்.
அடி வாங்க வா, நம்ம போய் இது வாங்கலாம், பிரசாதம் வாங்கலாமா? அதெல்லாம் வேணாம் செல்லம்.
இது கூட கோயில், இது புண்ணிய கோயில்.
ஆ
மாடு குட்டி, இந்த கண்ணு குட்டி குட்டியாக பாரு. இந்த மாதிரி அந்த ஃபர்ஸ்ட்டு ஆ டாக் இல்ல.
அது வந்து டாக்
ஆ மாட்டு குட்டி.
அங்க பாரு,
டாக்
ஸ்லிப்பர். அது வேற.
நாற்பத்தொன்று
டாடி பழுத்த மாதிரி இருக்கு.
சரி, எங்க இருக்கு? எங்க போறோம்?
ஆ கன்னியாகுமரி தான் போறோம்.
டுவர்ட்ஸ் கன்னியாகுமரி.
பிளானே இல்லாம பிளான். இது இப்படி.
இவ்வளோ தூரம் வந்துட்டோம்.
இல்ல நாங்களே சொல்லிட்டோம்.
இல்லடா, இவ்வளோ தூரம் வந்துட்டோம். சரி பேலன்ஸு
ஆனா எயிட்டி கிலோமீட்டர் இருக்கும்.
பேசவே கூடாது.
ம் எங்க இருக்கோம்?
எயிட்டி கிலோமீட்டர்ல இருக்கோம்.
ஆ
அதனால எயிட்டி கிலோமீட்டர்னு அந்த அந்த போர்டில் எழுதி வச்சிருக்கேன். அதனால எயிட்டி கிலோமீட்டர் போயிட்டு தான் வர்றோம்.
ஓ ஓ, அந்த ஸ்பீட் சொல்கிறான்.
அப்போ எழுபது கிலோமீட்டர் போயிட்டு வந்தா என்னவா ஐடியா இருக்கு.
சரி, இப்போ அவன் என்ன சொன்னா தெ-
அது சாப்பிட்டு முறைகிற முறை இருக்கும்.
சரி, ஓகே, என்ன சொல்லிட்டேன்னு டாடி இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க.
சரி, இப்போ நீ என்ன சொன்ன நான் சொல்லட்டுமா? அவன் வந்து என்ன எக்ஸ்பிளைன் பண்ணுறான்னா ஹைவே
ஆ கன்னியாகுமரி தான் போய் எக்ஸ்பிளைன் பண்றேன்.
கொஞ்ச நேரம் சும்மா இரு. ஆ டாடி சொல்லுங்க.
அவன் என்ன எக்ஸ்பிளைன் பண்ணுறான்னா ஹைவேல வந்து நிறைய ஸ்பீட் கவர்னர் போட்டாங்க. எயிட்டி கிலோமீட்டர் மேலே போனால் ஆட்டோமேட்டிக்காக ஸ்னாப் எடுத்துகிட்டு மெசேஜ் வந்துடுது. அதனால் எயிட்டிலே போகணும், நிறைய போர்ட்ஸ் வச்சுருக்காங்க. அண்ட் இப்போ நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோன்னா ஃப்ரம் திருநெல்வேலி டு கன்னியாகுமரி.
கன்னியாகுமரி போயிட்டு
பிளானே இல்லை.
ஃபர்ஸ்ட் கன்னியாகுமரி போகலாம். நாளைக்கு வந்து கன்னியாகுமரி போகலாம். இன்னைக்கு கன்னியாகுமரி போயிட்டு நாளைக்கு திருநெல்வேலி போகலாம்.
சூப்பரா இருக்குல்ல?
சூப்பராக இருக்குல்ல, செம்மையாக இருக்கு.
ஆ
செம்ம லெவலா இருக்கு.
ஃபுல்லா மேகம். மழை பெஞ்சா நல்லா இருக்கும்.
மழை மேகம் இருக்கு,
ஆ ஏதோ சவுண்டு கேக்குது, மழை சவுண்டு.
ஆ சூப்பரா இருக்கு.
அப்பா ஹைவே மாதிரி இருக்கு.
ஹைவே எப்படி இருக்கு? செம்மையா இருக்கே ஹைவே.
இது சர்வீஸ் ரோடு,
சர்வீஸ் ரோடு.
அதுதான் ஹைவே.
சர்வீஸ் ரோடு ஹைவே ரோடு சர்வீஸ் ரோடு.
வேற ஏதோ ஊருக்கு வந்த மாதிரி இருக்கே.
எங்கேயும் அந்த மாதிரி இருக்குங்க. பட் அந்த முறுக்கடை எப்படி இருக்கு பாப்போம் டேஸ்ட்டு.
ஐயோ சும்மா
இந்த மாதிரி மேரியோ மாதிரி ஒரு தனியாக ஒரு கிரவுண்ட்
பார்த்தா பார்த்தா நிறைய இருக்கு.
அழுக்கு தண்ணி
அழுக்கு தண்ணிலாம் இல்லடா,
நல்லா தாண்டா இருக்கும்.
நல்லதா இருக்கும்.
ஸ்விம் பண்ணலாமா?
ஆ,
ம் அங்க ஸ்விம் பண்ண
ஷார்க் இருக்குமா?
ஷார்க் இருக்காது, ஸ்னேக்கும் குரக்கடையில் இருக்கும்.
ஷா ம். அது அங்க இருக்காங்க பாருங்க, அங்க இருக்காங்க பாருங்க, குளிக்கிறாங்க பாரு.
ஸ்னேக்கும் குரக்கடையில் இருக்கும்.
நம்ம ஸ்னேக்கு ஸ்னேக்கோ ஸ்னேக்குன்றது கொக்கடைல் இருக்குமா?
குரக்கடைல். ஆனால் எஜ்ஜிலே சும்மா அது மேலே போகணும். பயமா?
போலாம்.
இங்க
ஆ.
சரி, நம்ம
ஆ.
அது பீச் அதுவா இருக்கு.
ஆமா ஆமா வா.
பா.
பாரு, அங்க தண்ணிக்குள்ள.
ஆ, அதான் மகன் இடம் கேட்க வந்தாங்க.
எங்க?
இது நீ சும்மா அது அ- அங்க ஒரு ஸ்டாச்சு இருக்கா, அதான் திருவள்ளுவர்.
இதோ அதுவா?
ஆமா, ஆ, பிக்கா ஸ்டாச்சு இருக்கா, அது திருவள்ளுவர்.
அது தண்ணிக்குள்ள இருக்கு அதுவா?
பக்கத்துல ஆரஞ்சு கலர் டெம்பிள் இருக்குல்ல, அது வந்து விவேகானந்தர் மண்டபம்.
ஆ. ஓ, சரி, அங்க யாரும் ஓட்டு போட்டு ஓட்டிட்டு இருக்காங்க.
ஆமா.
இதுதான் ரெண்டும். சரி, வா.
செம்ம டயர்ட் ஆயிட்டோம்ல.
ஆமா,
இவ்வளோ க்ளவுடியா இருந்தா. ஆ சொல்லுங்க சார்.
சன்செட்டு பார்க்க முடியாது அப்படிதான்.
பார்க்க முடியாது. அப்படிதான் சன்செட்டும் பார்க்கல.
ஆனா நான் எனக்கு ஒரு அளவுக்கு தோணுச்சு நீ கண்டிப்பா பார்க்க முடியாதுன்னுட்டு. அமலா டிசப்பாயிண்ட் பண்ண விருப்பப்படல. அப்புறம் பார்த்தா இன்னைக்கு சன்செட் பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க.
ஹலோ, இது கொஞ்சம் ஓபன் பண்ணி தாங்க சார்.
That is completely fine. But ரெண்டு விஷயம் நல்லா
ஆ சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
ரெண்டு விஷயம் நல்லா பண்ணது வந்து, இன்னைக்கு வந்து லைட் ஹவுஸ் மேலே போயிட்டு நாங்கள் மூணு கடலும் மிக்ஸ் ஆகிறத பார்த்தோம். அண்ட் அப்பார்ட் ஃப்ரம் that, அந்த அஹ், திருவள்ளுவர் சிலையும் விவேகானந்தருக்கும் ஆல்ரெடி சின்ன வயசுல நான் போயிருக்கேன். இவன் இப்போ போனால் இவனுக்கு பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லை. இன்னொரு வாட்டி கண்டிப்பாக இவன் இன்னும் கொஞ்சம் வயசானதுக்கப்புறம் கூட்டிகிட்டு போவோம்.
ஆமா, நாங்க கேட்டோம் கேட்டோம் போகணுமான வேணவே வேணான்னு சொல்லிட்டோம்.
ஆமாம், ஸோ அப்புறம் போகிறதுக்கு பாயிண்டே இல்லை. அண்ட் அந்த அம்மன் கோயிலும் அங்கே கார் பார்க்கிங் கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்குது இப்போ இருக்க சுச்சுவேஷனுக்கு.
அது மேலே தாடாகிற மேலே.
அங்கே எல்லாரும் நாகர்கோயிலா?
சுசீந்திரம்.
நாகர்கோயிலில் தானே இருக்குது.
அது எனக்கு தெரியாது. பட் நாங்க சுசீந்திரம் போறோம். ஏன்னா அங்க ஒருத்தர் பார்த்தோம். அவர் வந்து எப்படின்னா அவருக்கு எங்களை பிடிச்சிருச்சு போல இருக்கு. ஸோ அதனால எங்களை வந்து நாங்க லெஃப்ட்டுக்கு போகும்போதுலேருந்தே எங்க கூட நல்லா பேசிட்டு இருந்தாரு. அந்த என்ன
லெஃப்ட்டு சரி, இல்லை அவங்க ரொம்ப நல்ல ம- அவர் வந்து இவனை ரொம்ப பிடிச்சிருக்கு போல இருக்கு அவருக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு நீங்கள் எங்கே போகிறீங்க அப்படின்னு கேட்டாங்க. நான் சொன்னோம் ஆஸ் யூஷுவல் இங்கேருந்து கிளம்பி அப்படியே வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதுதான் அப்படின்னு சொன்னோம். அவர் சொன்னார், இன்னைக்கு பிரதோஷம், அதனால் வந்து சுசீந்திரன் கோயில் இங்கேருந்து போங்க, டுவெல் டு தேர்ட்டின் கிலோமீட்டர்ஸ் தான் வரும், ரொம்ப விசேஷம் அப்படின்னு. சரி, அந்த பிளான் நல்லா இருந்தது. அதை அப்படியே இப்போ கன்சிடர் பண்ணிவிட்டு நாங்கள் மூணு பேரும் கிளம்பிட்டோம். ஒருத்தன் உருன்னு பின்னாடி உட்காந்துருக்கான். அது என்னன்னா ரெண்டு டாய் கேட்டால் ஒன்று தான் வாங்கி கொடுத்துருக்கேன். இந்த வீ இந்த ட்ரிப்பில் வந்து டாய்க்குனே தனியாக பட்ஜெட் வச்சுருக்கோம்.
ஆமா,
அவ்வளோ வாங்கி டார்ச்சர் பண்ணுறோம். உங்கள் வீட்டில் இதே மாதிரி குழந்தைங்க யாராவது பண்ணாங்கன்னா அவங்கள எப்படி சமாளிப்பீங்கன்னு ட்ரிக்கை கமெண்ட்டில் பண்ணுங்கள்.
ஆ, இந்த பபுள் கம் ஊர்ல பாருங்க.
இது எத்தனாவது டாய்மா உனக்கு?
இந்த ட்ரிப்பில்
ஆ, ஒண்ணே வந்தோம்.
இந்த ட்ரிப்ல வந்து இது எத்தனாவது டாய்? சமாளிக்க முடியல. ஏதாவது யாருக்காவது ட்ரிக்ஸ் ஏதாவது தெரிஞ்சது எப்படியாவது கூட்டு வர முடிஞ்சது, எங்களால முடியல. நாங்க எவ்வளவோ ட்ரிக்ஸ்லாம் பண்ணி பார்த்தோம். சரி, நாங்க ஒரு அந்த ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த இதுக்கு போனதில்ல, திருவள்ளுவர் தானே, அதுக்கு போனதில்ல. சரி போகலான்னு நாங்க முடிவு பண்ணோம். சார் வந்து எனக்கு வேணாம் எனக்கு வேணாம் அப்படின்னு சொன்னதுனால நாங்கள் போகல. சூப்பரா இருக்கு, நான் காமிக்கிறேன். இந்த மாதிரி இருந்தா எங்க இருந்து சன்செட் ஆக்குது நம்ம பாக்குறது? ஆ எடுக்கிறேன். செம்ம கிளைமேட், சூப்பரா இருக்கு கிளைமேட்.
செம்மையாக இருக்கு. இங்கேருந்து சேலம் ஏற்காடுலாம் பக்கம்தான். ஆனால் ஒரு நாள் தான் லீவ் இருக்கே.
அது என்னமோ மூச்சு. டாடி, இது ஓபன் பண்ணிட்டாங்க.
ம் சொல்ல சொல்ல ஒரு செகண்டாச்சு. இது நம்ம பாட்டிலா?
குளி சோடா.
வா, மழை வருது, வெளியில வா, என்ஜாய் பண்ணலாம் வா, ரெயின் என்ஜாய் பண்ணலாம் வா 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 வா, இறங்கு இறங்கு இறங்கு. ஏய்! அம்மா கிட்ட போ, மெயின் ரோட்டுக்கு போயிடாத, ஓடு. ஏய் நொங்கிடா.
சர்பத் போட சொல்லுவா, சர்பத் போட சொல்லுவா. சுசீந்திரம் ரீச் சுசீந்திரம்.
அப்படியா? ஒரே கோவில் ட்ரிப்பா இருக்குல்லம்மா.
ஆ, ஒரே இன்னைக்கு தான் கோவில் போயிட்டு வந்தா, நாளைக்கு வந்து கோவில் தான். இன்னைக்கோ கோவில், நாளைக்கு கொஞ்சம் இந்த கோவில் தான்.
Good morning. இன்னைக்கு வந்து மதுரையில் இருக்கோம். ஸோ மதுரையிலேருந்து இப்போது மீனாட்சி அம்மன் கோயில் போயிட்டு வரோம். ஸோ அதுதான் நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. ப்ரெஸ் பண்ணுங்க.
என்னது?
பெட் காட்
என்ன வேற
சும்மா எக்ஸ்ட்ரா பெட் எக்ஸ்ட்ரா பெட் கொடுப்பாங்கல்ல அது.
ஸ்ட்ரைட்டாக போய் இப்படி போடலாம்,
ம்
இப்படி போய் இப்படி போய் இப்படி போடலாம்.
என்னடி இது இல்லை,
அது இதுவா?
ம்
இது இல்லை, இந்த கோயில்.
தள்ளு வா, தள்ளு. அதே வா, பட்டு வா.
பட்டு ஆதியா, இது சிக்னல் ஸ்டாப்பா இல்லை பார்த்து போன்றாங்க.
ஃபைனலாக மதுரையை விட்டு சென்னைக்கு கிளம்பியாச்சு. நடுவில் வந்து உளுந்தூர்பேட்டையில் மட்டும் நிறுத்தி கொஞ்சம் டின்னர் மட்டும் முடிச்சுட்டு அப்படி கிளம்பிட்டோம். ஸோ குழந்தைய வச்சுட்டு என்னால் இவ்வளோ தான் வீடியோ எடுக்க முடிஞ்சுது. ஸோ ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு கொஞ்சமாச்சும் பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிக்கலனாலும் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் நான் என்ன என்னால் முடிஞ்ச வரைக்கும் நல்லா தான் காமிக்க பார்க்குறேன். ஸோ என்னெல்லாம் உங்களுக்கு இன்னும் எக்ஸ்ட்ராவாக பண்ணணும், நீங்கள் என்ன நான் என்ன தப்பு பண்ணுறேன் அப்படின்னும் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் இதை விட கொஞ்சம் பெட்டராக பண்ண ட்ரை பண்ணுறேன். ஸோ இதுதான் சொல்ல வந்தேன். அதுக்கப்புறம் நிறைய பேர் கேட்குறது வந்து நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான vlog போடுங்க, நிறைய இன்ஃபர்மேட்டிவாக கொடுங்க அப்படின்ட்டு. கொஞ்ச நாள் பொறுத்துக்கோங்க, நான் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இன்ஃபர்மேட்டிவாக vlogs ஸ்டா போட ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.